இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
யோபு முப்பத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனம், அவர் உம்மையும் நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நெருக்கத்தில் இருக்கிறீங்களா? நெருக்கம் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறதா? உங்க காரியங்கள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு நெருக்கமான காரியத்தில் இன்று ஆண்டவர் உங்களை நீக்கி விசாலமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஐயோ, இந்த காரியம் என்னை ரொம்பவும் நெருக்கி கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்வது, ஏது செய்வது, எனக்கு வழியே இல்லை, நான் நெருக்கத்துல இருக்கிறேன், இந்த நெருக்கம் என்னை உடைத்து கொண்டிருக்கிறது, இந்த நெருக்கத்தினால் நான் உடைந்து போயிருக்கிறேன், நெருக்கம் என்னை விட்டு மாறாதா, இந்த நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் எனக்கு ஒரு பெருக்கத்தை தரமாட்டாரா, என் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நெருக்கமான காரியத்தை கர்த்தர் பெருக்கமான ஆசீர்வாதத்துக்கு நேராய் உங்களை ஆண்டவர் நடத்த போகிறார். வியாதி உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், பண கஷ்டம் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், மனிதருடைய காரியங்கள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், இன்னும் சில போராட்டங்கள், சில பாடுகள், சில உபத்திரவங்கள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம். என்ன செய்வது, என்ன செய்வது, நான் உடைக்கப்படுகிறேனே, நான் அழுது கொண்டிருக்கிறேனே, என் அறைக்குள்ளே கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டு கொண்டிருக்கிறேனே, ஆண்டவரின் சத்தத்தை கேட்க மாட்டாரா? இந்த நெருக்கத்தில் இன்று விலக்கி எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரமாட்டாரா? ஆண்டவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். ஒரு பெருக்கமான ஆசீர்வாதத்துக்கு நேராய் கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். அது ஒடுக்கமில்லாத விசாலமான இடத்திலே கர்த்தர் உங்க வாழ்க்கையை நிறுத்த போகிறார். வேலை ஸ்தலத்துல நெருக்கமா, குடும்ப வாழ்க்கையில நெருக்கமா, உங்களுடைய நண்பர்கள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறாங்களா? ஊழியம் செய்கிற இடத்துல மிகவும் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இன்னும் பண நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது, என்ன செய்வது? ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வழியை திறக்க போகிறார். பெருக்கத்திலே கர்த்தர் உங்க வாழ்க்கையை கொண்டு போக போகிறார், ஆசீர்வதிக்க போகிறார், உங்களை உயர்த்த போகிறார். சோர்ந்து போகாதீங்க. விசாலமான ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள்ளுவீங்க. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நெருக்கத்திலிருந்து நீக்கி ஆண்டவரே, விசாலத்துல உங்க பிள்ளைகளை நீர் கொண்டு போவதற்காய் ஸ்தோத்திரம். நெருக்கமான காரியங்கள் பெருக்கமான ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய நெருக்கங்கள் மாறட்டும், பெருக்கம் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.